Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து விட்டீர்களா? இல்லையெனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் கத்தோலிக்க விடுமுறைகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டில் கத்தோலிக்க விடுமுறைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று Germany யின் பல பொருளாதார அமைப்புகள் ஜெர்மன் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் கூடுதலாக சமய நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட விடுமுறை நாட்களை கொண்ட நாடாக ஜெர்மன் நாடு இருப்பதாகவும் புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் இவ்வாறான விடுமுறைகள் அதிகரித்துள்ள காரணத்தினால் 11,000 பேருக்கு வரை கடந்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதம் மட்டும் வேலை இழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் நாட்டில் சராசரியாக வேலை செய்கின்ற ஒரு நபரானவர் 2023ஆம் ஆண்டு மொத்தமாக ஒரு வருடத்தில் 1343 மணத்தியாலங்கள் வேலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஆஸ்திரியா நாடானது இந்த 1343 விட 92 மணத்தியாலங்கள் கூடுதலாகவும், சுவிஸ் நாடானது 186 மணத்தியாலங்கள் கூடுதலாக வேலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இத்தாலியில் ஜெர்மன் நாடானது 1343 மணத்தியாலங்கள் வேலை செய்யும் பொழுது 391 மணத்தியாலங்கள் கூடுதலாக வேலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் Germany யில் பொருளாதார நலிவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும், தற்பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல வரி அறவிட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் Germany யில் தொழில் முதலீடுகள் குறைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் பாரவூர்தியும் டிராமும் நேருக்கு நேர் மோதியுள்ளது.
நேற்று தினம் Germany யின் டோட்முண்ட் நகரத்தில் பொது போக்குவரத்தில் ஈடுபட்ட டிராமானது பார ஊர்தி ஒன்றுடன் விபத்துக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இடதுபுறமாக இந்த பொது போக்குவரத்தில் ஈடுபட்ட டிராம் சென்றதாகவும், வலதுபுறத்தில் பார ஊர்தி ஒன்று சென்றதாகவும், இந்த பார ஊர்தியானது திரும்ப முனைந்த பொழுது இந்த பார ஊர்தியின் பின்புற பகுதியானது டிராமுடன் மோதுண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் 8 பேர் காயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க மற்றும் ஒரு டிராமானது இந்த பிரதேசத்தில் வந்ததாகவும் நேருக்கு மேர் மற்ற ரேமுடன் மோதியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த பாதையினூடாக பொது போக்குவரத்தில் ஈடுவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
Germany யில் வலதுசாரிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நேற்று தினம் Germany யில் வலதுசாரி தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக போலீசார் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது குனிக்ரை டோஷ்லான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பை உருவாக்கிய ஒரு நபர் மற்றும் அவருடன் சேர்ந்த பல உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த அமைப்பானது தடை செய்யப்பட்ட அமைப்பாக ஜெர்மன் அரசாங்கத்தினால் பிரகடனப்படுத்திய காரணத்தினால் நேற்று தினம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக Germany யின் புதிய உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் Germany யில் உள்ள இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் பற்றியும் தற்பொழுது கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. அதாவது வலதுசாரி தீவிரவாத கட்சியான AfD கட்சியை அதிதீவிர கட்சியாக ஜெர்மனுடைய உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பு பிரகடனப்படுத்தியுள்ள நிலையில் இடதுசாரி கட்சிகளில் ஆன்டிசெமிட்டிசம் என்று சொல்லப்படுகின்ற யூதர்களுக்கு எதிரான பாரிய கருத்துக்களை முன்வைத்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த கட்சியையும் அவ்வகையான பட்டியல் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாடை சில பொது அமைப்புகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இருந்து நாடு கடத்தப்பட்ட அகதிகளின் புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாடானது கடந்த ஆண்டு Germany யில் அகதி விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்ட அகதிகளில் மொத்தமாக 20,084 பேரை நாடு கடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2023ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கையானது 16,430ஆகவும், 2022ஆம் ஆண்டு 12,945ஆகவும், 2021இல் 11,982ஆக இருந்ததாகவும், 2020ஆம் ஆண்டு 10,800ஆகவும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்போதைய ஜெர்மன் அரசாங்கமானது மேலும் நாடுகடத்தலுடைய எண்ணிக்கையை மேலதிகமாக கூட்டுவதற்காக சகல விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நிராகரிக்கப்பட்ட அகதிகளை துரிதகதியில் நாடு கடத்தும் நடவடிக்கையை புதிய அரசாங்கம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க, ஆப்கானிஸ்தானில் ஜெர்மன் இராணுவத்தினருக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள் என்ற ரீதியில் ஓட்ஸ் கிராஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆப்கானிஸ்தியர்களை ஜெர்மன் நாட்டுக்கு அழைப்பதற்கு ஜெர்மன் நாடானது, அதாவது பழைய அரசாங்கமானது உடன்பட்டிருந்தது. தற்பொழுது 2500 பேர் எஞ்சியிருந்த நிலையில் இவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதை இடைநிறுத்தியுள்ள புதிய அரசாங்கமானது ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழியின் காரணமாக சிலர் தாம் ஏமாற்றமடைந்த நிலையில் Germany யின் நிர்வாக நீதிமன்றமான ஃபெர்வால்டுங்ஸ்கெரிக்ட் பெர்லினில் இந்த அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக வழக்கு வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய செய்தியின் பிரகாரம் இது ஒரு உறுதிமொழியே அன்றி இது ஒரு எழுத்து மூலமான நடவடிக்கை இல்லை என்று கூறியதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்களுக்கும் துருக்கி நாட்டின் போஸ்பரஸ் என்ற பிரதேசத்தில் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பேச்சுவார்த்தையானது நாளை தினம் நடைபெறலாம் என்றும் இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் பங்கு பெற்றலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது வளைகுடா பிரதேசத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் இவர் இந்த பேச்சுவார்த்தைக்கு நேரடியாக பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக பல பத்திரிகைகள் செய்திகளை தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் செய்து இது சம்பந்தமான கருத்து தெரிவித்துள்ள நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவானது பங்காளியாக இருக்கின்ற நிலையில் ஐரோப்பியர்கள் பார்வையாளராக உள்ளதாக பல பத்திரிகைகள் செய்திகளை தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் காலத்தை இழுத்தடிப்பதற்கும் பல குறுகிய நோக்கங்களை தன்னை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காகவும் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக பல பத்திரிகைகள் சந்தேகத்தை தெரிவித்திருக்கின்றன. அதாவது புட்டினுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் எவ்விதமான நம்பிக்கை இல்லை என்றும் இராணுவ ரீதியான தீர்வை அவர் விரும்புகின்றார் என்றும் பல பத்திரிகைகள் தமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale.